அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியனின் ஆட்சி வீட்டில் வித்யாகாரகரான புதன் அமரக்கூடிய இந்த வேளை எப்படி அமைய போகிறது? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதையல் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எட்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் புதன். அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறாருங்க வித்யாகரகரான புதன். எனவே ராசிக்கு சகாயமானவராக கருதக்கூடிய புதன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து வலம் வரப் போகிறாருங்க. சூரியன் பத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் இந்த வேளையில் புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவுடனும் இணைந்து வலம் வர போகிறார். கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை புதன், சூரியன் மற்றும் கேது ஆகிய மூன்று கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து வலுப்படுத்தும் தருணம் என்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தடை தாமதமின்றி நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கப் போகிறது. எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இல்லாமல் பல வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஏனென்றால் வித்யாகரகரான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார் சூரியன். ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கும் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே அவருடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நுட்பமான நுணுக்கமான திட்டங்களை விருச்சிக ராசிக்காரர்கள் செயல்படுத்தக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் மூன்று கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தொழில் ரீதியாக மிக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திப்பதோடு மட்டுமல்லாது இந்த மூன்று கிரகநிலைகளும் இணைந்து சப்தம பார்வை என்று சொல்லக்கூடிய ஏழாம் பார்வையை சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தின் மீது பதிப்பதால் பல வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. பல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் தடையில்லாமல் சந்திக்க முடியும். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதனும் சூரியனும் இணைந்திருப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி வாய்ப்புகள் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை ஆகிய உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன இந்த மூன்று கிரகநிலைகள். அது மட்டுமல்லாது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். வனப்பகுதியில் வசிக்கக்கூடிய விலங்குகள் பறவைகளுக்கு ஒரு போட்டி ஒன்று அறிவிக்கப்படுகிறது. அது என்ன போட்டி என்றால், அந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய உயர்ந்த மலையின் உச்சிக்கு யார் ஏறி வருகிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பரிசு வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இதை கேட்டவுடன் அந்த வனத்தில் வசிக்கக்கூடிய பறவைகள் அனைத்துமே அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக வருகின்றன. பறவை, மயில், கழுகு என அனைத்து பறவைகளும் இந்த போட்டியில் பங்கு பெறுவதற்கு மிகுந்த ஆர்வத்துடன் கலந்து கொள்கின்றன. அதேபோன்று விரைவாக ஓடக்கூடிய வன விலங்குகளான சிங்கம், புலி, கரடி போன்ற விலங்குகளும் அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக வருகின்றன. அதே சமயம் ஊர்ந்து செல்லக்கூடிய பாம்பு உள்ளிட்ட உயிரினங்களும் வருகின்றன. அதே போன்று ஆமை, எறும்பு போன்றவையும் இந்த போட்டியில் பங்கு பெற வருகின்றன. அப்போது பறவை, சிங்கம், புலி போன்ற விலங்குகள் இந்த எறும்பையும் ஆமையும் பார்த்து, உங்களால் இந்த போட்டியில் வெற்றி பெறவே முடியாது, ஏனென்றால் இந்த மலையின் உயரத்தை பாருங்கள், வானுயர இருக்கக்கூடிய இந்த மலையை ஏறுவது நிச்சயமாக சாத்தியமற்ற செயல், உங்களுடைய முயற்சியை கைவிட்டு சென்று விடுங்கள் என அனைத்தும் எச்சரிக்க, இதை அனைத்தையும் பொருள்படுத்தாமல் அந்த எறும்பும் ஆமையும் அந்த போட்டியில் பங்கு பெறுகின்றன. அப்போது போட்டி துவங்கும் நேரம் வந்துவிட்டது. போட்டி துவங்கிய உடனே அங்கிருந்த பறவை இனங்கள் மிக விரைவாக மேலே எழும்பி அங்கிருந்து விரைவாக மலையின் உச்சியை நோக்கி பறக்க ஆரம்பிக்கின்றன. சில மணி நேரங்களிலேயே அந்த உச்சியை எளிதில் அந்த பறவை இனம் அடைந்து விடுகிறது. பறவைகள் அனைத்தும் அதற்கான பரிசு பொருட்களை பெற்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து செல்கின்றன. அதை தொடர்ந்து விரைவாக ஓடி வரக்கூடிய சிங்கம், புலி போன்ற காட்டு விலங்குகளும் அந்த பரிசினை பெற்று மிக மகிழ்ச்சியாக செல்கின்றன. ஆனால் இந்த எறும்பு, ஆமை போன்ற உயிரினங்கள் முதல் நாள் முடிந்த பிறகு பாதி தூரத்தை மட்டுமே கடக்கின்றன. அப்படி கடக்கக்கூடிய வேளையில் அந்த பறவைகள், விலங்குகள் அவற்றை பார்த்து, நிச்சயமாக இது உங்களால் முடியாது, பாதி தூரம் ஏறுவதற்கே இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது, உங்களால் வெற்றி பெறவே முடியாது என்று சொல்ல, இதை பொருள்படுத்தாமல் தொடர்ந்து முயற்சி செய்கிறது. இரண்டு நாள் முடிவில் முக்கால்வாசி தூரம் ஏறிவிடுகின்றன. மூன்றாம் நாளில் ஒரு வழியாக அந்த இலக்கை அடைந்து வெற்றி பெறுகின்றன அந்த எறும்பும் ஆமையும். அப்போது பறவைகள், விலங்குகள் ஒரு வழியாக வெற்றிக்கான இடத்தை வந்துவிட்டார்கள் என்று சற்று வியப்பாக பார்க்கின்றன. ஆனால் வெற்றி பெற்ற இந்த மகிழ்ச்சி என்பது எறும்பிற்கும் ஆமைக்கும் மிகுந்த கொண்டாட்டத்தை கொடுக்கிறது. அப்படி மிகுந்த கொண்டாட்டம் கிடைப்பதால் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கின்றனர். இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நம்மளுடைய வாழ்வில் நிச்சயமாக கைகூடும். சிலருக்கு அது விரைவாக இந்த பறவைகள் போன்று எளிதில் கைகூடிவிடும். ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் இந்த காட்டு விலங்குகள் போன்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த வெற்றி வாய்ப்பும் புதையல் அதிர்ஷ்ட யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ஆனால் சிலருக்கு சற்று காலதாமதமாகலாம். ஆனால் காலதாமதமானாலும் உறுதியாக வெற்றி உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து கொண்டாலே மிக சிறப்பான மாற்றமும் புதையல் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தில் புதன் மட்டுமல்ல சூரியன், கேது போன்ற கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பது அற்புதமான நேரமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. தொழிலில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் லாபம் அதிகரிக்கும். இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் புதிய தொழில் துவங்குதல், கிளையை விரிவுபடுத்துதல் போன்ற முயற்சியில் மிக சிறப்பான வெற்றி உண்டு. வேலை இல்லை என்ற சூழ்நிலையில் மாற்றம் ஏற்பட்டு நல்ல வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த வகையில் தொழில் ரீதியான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களது திறமைக்கு உரிய அங்கீகாரம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். சுய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல தொழில் ரீதியான திட்டங்களை தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதோடு வித்யாகாரகரான புதன் அங்கு இணைந்திருப்பதால் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் வாடகை கட்டிடத்தில் இருந்த தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுதல், தொழில் ரீதியாக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுதல் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக அமைய போகிறது. இந்த வேளையில் வருமானம் உயர்வதோடு பல தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குடும்ப உறுப்பினர்களின் குணமறிந்து திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பொதுவாழ்வு மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக உங்களுடைய முயற்சிக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். கலைஞர்களுக்கு பெயர் கூடும். இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கல்வியில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய அற்புதமான யோகம் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை நிச்சயம் இந்த தருணத்தில் தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் புதனின் நாளாக கருதக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதையல் கிடைக்கும். அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான தடையும் இன்றி உறுதியாகவே உங்களை தேடி வரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.